தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவின் பாலியல் குற்றங்களுக்கு துணை போகும் வாசுகி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுகவின் பாலியல் குற்றங்களுக்கு துணை போகும் வாசுகி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். வாசுகி இது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாதர் சங்க செயலாளர். இந்த அம்மா எப்போ பொது வெளியில் வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, விஜயலட்சுமி கர்நாடகாலேருந்து எப்போ தமிழ்நாட்டுக்கு வர்றாங்களோ அப்போ மட்டும்தான் இந்த அம்மா வந்து பேசும். அது வரைக்கும் பேசாது. அது வரைக்கும் வீட்டுக்குள்ளே கோழி அடைஞ்ச மாதிரி அடைஞ்சிக்கிறோம். சீமான் விஜயலட்சுமி பிரச்சனை வந்தால் மட்டும்தான் பேசுவோம். இந்த அம்மாவுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தோழமை கட்சி தான் தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்குது. 4 வருஷம் ஆச்சு. இந்த 4 வருஷம் தினந்தோறும் டெய்லி ஒரு பாலியல் குற்றச்சாட்டுகள், டெய்லி 10 பாலியல் குற்றச்சாட்டுகள். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளானாங்க. ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு திமுக நாய் தான் வந்து இதுக்கு காரணம். அவன் நடத்துகிற பிரியாணி கடையில் வந்து அமைச்சர் பிரியாணி சாப்பிட்ருக்காப்புல, அவன் வீட்டில் வந்து அமைச்சர் மா சுப்பிரமணியம் பிரியாணி சாப்பிட்ருக்காப்புல, அவனே திமுக கொடி கட்டின காரில் திமுக பவள விழா மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டான். அப்போ இந்த அம்மா வாயை பொத்திக்கிட்டு இருந்துச்சு. வாயை பொத்திக்கிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் தினந்தோறும் ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, தினந்தோறும் அரசு பள்ளி மாணவிகள் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறாங்க, அரசு கல்லூரி மாணவிகள் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறாங்க, அரசு பள்ளி சிறுவர்கள் பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறாங்க, ரயில் நிலையங்கள் பேருந்து நிலையங்களில் வந்து பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகிறாங்க. தமிழக அரசு மெத்தனமாக இருக்குது, தமிழக காவல்துறை மெத்தனமாக இருக்குது. ஆனால் இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாதர் சங்கம் தமிழ்நாட்டில் எங்கெங்கே குற்றம்லாம் நடக்குதோ, அதுவும் மாதர்களுக்கு எதிராக எங்கெங்கே குற்றம் நடக்கிறோ அங்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய இந்த அம்மா வந்து திமுக அரசு தோழமை கட்சி அரசுனால முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை கண்டிக்கிறதே கிடையாது. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக எந்த குற்றமே நடக்காத மாதிரி இந்த அம்மா வாயை பொத்திக்கிட்டு இருக்கு. சீமான் விஜயலட்சுமி வந்தால் மட்டும் அப்படின்னு வந்துடும். ஏம்மா நீலாம் ஒரு கம்யூனிஸ்ட்டு, உனக்குலாம் நீ ஒரு கம்யூனிஸ்ட்னு சொல்கிறதுக்கு வெக்கமாக இல்லை? இல்லை கேட்குறேன், நீ ஒரு கம்யூனிஸ்ட்னு சொல்ல உனக்கு வெக்கமாக இல்லை? உன் கட்சி தானே திமுகவுடைய கூட்டணி வச்சுருக்கு. இந்த திமுக காரங்க தானே டெய்லி பாலியல் பலாத்காரம் பண்ணுறதே அவங்க தானே. அவங்க ஆட்சியில் தானே டெய்லி 10 குற்றச்சாட்டு வருது. அப்படி எங்கே போன வாயை வச்சுக்கிட்டு? இன்றைக்கி சீமான் மேலே சீமான் 8% வாக்கு வங்கி வாங்கிட்டாப்புல, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மாறிடுச்சு. அவரை அசிங்கப்படுத்தணுங்கிறக்காக வேண்டி இந்த திமுக காரங்க இந்த சூபா வீரபாண்டியன்கிறவனுடைய ஆளுன்னு சொல்கிறாங்க, அந்த விஜயலட்சுமியை கூட்டிகிட்டு வந்து செந்தமிழன் சீமான் மீது பணத்தை கொடுத்து அவதூறு பூச வச்சுருக்காங்க. இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? இந்த காவல்துறை விசாரிக்கக்கூடாது, தடை விதிக்கணும்னு சொல்லியிருக்கு. சீமான் பிரச்சனை வந்தால் மட்டும் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உங்களுடைய மாதர் சங்கத்தை புகார் கொடுப்பீங்க, மற்ற நேரம்லாம் மூடிக்கிட்டு உங்கள் வீட்டில் உட்காந்துருவீங்க. இதுதான் மாதர் சங்கத்தோட பணி. அதான் கேட்டாப்புல, தமிழ்நாட்டில் எங்கே கம்யூனிஸ்ட் இருக்குது? தமிழ்நாட்டில் எங்கே கம்யூனிஸ்ட் இருக்குது? எங்கேயாவது கம்யூனிஸ்ட் இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
நீ தனிச்சு போட்டிக்கிட்டு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கி ஒரு சட்டசபை தொகுதியில் 1000 ஓட்டு வாங்க சொல்லுங்கள், ஒரு வார்டு கவுன்சிலரில் 100 ஓட்டு வாங்க சொல்லுங்கள், ஒரு எம்பி எலெக்ஷனில் 10,000 ஓட்டு வாங்க சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருக்க கம்யூனிஸ்ட் கட்சி? கேட்டால் உலகம் முழுவதும் அந்த கம்யூனிஸ்ட் வேறு, அது பொது உடைமை கட்சி. நீங்கள் திமுகவுக்கு கூஜா தூக்குற கம்யூனிஸ்ட் கட்சி, சரியா? தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சியே கிடையாது. தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சியில் எவன் இருக்கான்னு கேட்டால் தெலுங்கர்கள்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க தான் இருக்காங்க. தெலுங்கு நாய்கள் இருக்குல்ல, அந்த தெலுங்கு நாய்கள் தான் இருக்குது. அது இந்த திமுக கிட்ட வாங்கி குடிக்கிறவங்க தான் இந்த கம்யூனிஸ்ட்டு. திமுக கிட்ட வாங்கி குடிக்கிறது. உங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் பூரா திமுக கிட்ட மாதம் மாதம் கமிஷன் வாங்குறாங்க. திமுக அமைச்சர்கள் பூரா உங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுக்கு படி இழக்கிறாங்க. உங்கள் திமுக எம்பிக்கள், திமுக எம்எல்ஏக்கள் பூரா திமுக அரசுக்கு முட்டு கொடுக்குறாங்க. திமுக அரசு உங்களுக்கு காசை கொடுத்து வாயை மூடி வச்சிருக்கு, சரியா? நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் கிடையாது. நல்லா தெரிஞ்சவன் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சீட்டே கொடுக்க மாட்டான், கூட்டணியிலே சேர்த்துக்க மாட்டான், சரியா? கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வாக்கு வங்கி என்னன்னு சொல்லி தெரிஞ்சவன் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சீட்டே கொடுக்க மாட்டான். ஏதோ திமுகவுக்கு நாலு அல்லக்கை வேணுங்கிறக்காண்டி உங்களை கூட வச்சுருக்காங்க. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. என்னமோ நீங்கள் என்னமோ சொல்றீங்க, கம்யூனிஸ்ட் கட்சி உலகம் முழுவதும் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி வேறு, அது லெனினு, காரல் மார்க்ஸ். நீங்கள் கருணாநிதியை தவிர கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்ன தெரியும்? கருணாநிதி சொல்கிறது தான் வேத வாக்கு, திமுக சொல்கிறது தான் வேத வாக்கு, திமுக கொள்கை தான் உங்களுடைய கோட்பாடுங்கிற மாதிரி. மாதர் சங்கம் சொல்கிறீங்கல்ல, மாதர் சங்கம் தமிழ்நாட்டில் என்ன டெய்லி பாலியல் பிரச்சனை நடக்குதுல்ல, ஏமா நீ வாயை மூடிட்டு இருந்த? ஏன் வாயை மூடிக்கிட்டு இருந்த? சீமான் வந்தால் மட்டும்தான் வெளியில் வருவா, விஜயலட்சுமி மட்டும் வெளியே வருவ. ஏன் விஜயலட்சுமி உனக்கு என்ன தொடர்பு? விஜயலட்சுமி எனக்கு உனக்கு அக்காவா, தங்கச்சியா, சொந்தக்காரியா? சொல்லு, விவரத்தை சொல்லு. சீமான் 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 சீமானை பற்றி பேசாருன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களுக்கு தூக்கமே வராது. ஏன்னா இப்போ பேசினா தானே வர எம்எல்ஏ எலெக்ஷனில் வந்து ஒரு சீட்டு 2 சீட்டு கூட வாங்கலாம். உங்களுக்கு திமுக காரையும் கொடுக்க போகிறது கிடையாது. இப்போ 2 எம்எல்ஏ இருக்கீங்க, அந்த 2 சீட்டு தான் கொடுப்பாங்க வர சட்டசபை தேர்தலில். 2 சீட்டு தான், அதுக்கு மேலே கிடையாது உங்களுக்கு, சரியா? நீங்கள் என்ன தான் திமுக பூஜா கொடுத்துக்குனாலும், காவடி தூக்குனாலும், முட்டு கொடுத்தாலும் திமுக உங்களுக்கு ஒரு சீட்டு 2 சீட்டுக்கு மேலே இனிமேல் கொடுக்காது. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க.